Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி ஒரு க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன க்ளீனிங்? வீடா? கிடையவே கிடையாது, மீன் க்ளீனிங் தான் இன்றைக்கி. நான் நிறைய வீடியோவில் மத்தி மீன் வந்து நம்ம ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவேன். அதுவும் கேரளா போனால் மத்தி மீனோ மீனோ வாங்காமல் வரமாட்டோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்ச விஷயம் தான். நானும் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னடா கோயம்புத்தூரில் இருக்காங்க இவங்க கேரளா போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்களான்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா இந்த தெர்மிக் பேக்குன்னு சொல்லிட்டு இந்த பேக் இருக்கிற வரைக்கும் நான் எந்த ஊரில் இருந்தாலும் மீன் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா அவ்வளோ ரொம்ப ரொம்ப உண்மையாகவே நான் இது வாங்கி வாங்கினப்போ இவ்வளோ யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லை. நாங்கள் கேரளாவுக்கோ இல்லை வேற எங்கேயா மீன் கிடைக்கிற இடங்களுக்கோ எங்கன்னா போனால் எங்கள் ஊ எங்கள் காரில் முதல்ல போய் ஏறி உட்காந்துக்கிறது இந்த பேக்காக தான் இருக்கும். ஏன்னா இவ இது வந்து நம்ம ஏதாவது மட்டன் சிக்கன் ஏதாவது நம்ம ஊர்களுக்கு போனால் கூட ஏதாவது ஒரு நான்வெஜ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கொடுத்து விடுவாங்க. அதை கொண்டு வரணும்னா கூட இது நமக்கு யூஸாக இருக்கும். நான் நேற்று சாயங்காலம் ஏழு மணிக்கு வாங்கினேன் இந்த மீன். அது இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. அது வரைக்குமே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஐஸ். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை வந்து கொட்டிட்டேன், இதில் எடுத்து போட்டேன். ஆனால் ஐஸ் கட்டி பாருங்கள் அப்படியே இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஏழு மணிக்கு இப்போ ஒம்போதரைனா எவ்வளோ நேரம் வந்து நான் ஃப்ரீசரில் கூட வைக்க கிடையாது, நார்மல் டெம்பரேச்சரில் தான் வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். இல்லை ஃப்ரீசரில் வச்சாதான் ஐஸ் கட்டி அப்படியே இருக்கும் இல்லையா? ஆனால் நான் நார்மலாக வச்சேன், வெளியில் வைக்கிறக்கூடாது. அதுக்காக வாங்கிட்டு வந்த உடனே நாங்கள் நைட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தோம்.
நார்மல் டிராவலே அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணியிருக்கேன்.
நார்மல் ட்ராவலே அஞ்சு மணி நேரம் நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரப்போ மணி ரெண்டு மணி. அப்போ வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு காலையில் எடுத்து இப்போ தான் எடுத்து எல்லாம் பார்க்குறேன். மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சூப்பர் மீன். இந்த பேக் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து லூலு மாலில் தான் வாங்கினேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுப்பா. என்னை மாதிரி நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். ஏன்னா இப்போ வந்து ஏதாவது ஒரு வீக்கெண்ட் ஆச்சுனாலே ட்ராவலில் தான் இருக்கும் எல்லாருமே. அந்த மாதிரி போகிறப்போ நீங்களும் கேரளா சைடு அதிகமாக இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே சனி ஞாயிறு ஆயிடுச்சுனாலே கேரளாவில் அவ்வளோ பேர் இருக்காங்க. அது கேரளாவா தமிழ்நாடாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே தான் போகிறாங்க. அதுவும் பீச்சுக்கு தான் அதிகமாக போகிறாங்க. அப்படி வர்ற பீச்சை விட்டு வெளியில் வர்றப்போ மீனெல்லாம் விற்றுட்டு இருப்பாங்களா, அப்போ நம்மளுக்கும் ஆசையாக இருக்கும், மீனெல்லாம் சூப்பராக இருக்குல்ல, நம்ம ஊரில் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தோணும். அப்படி இருந்தால் நீங்களும் ஒரு மீன் வந்து வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பேக் வச்சுக்கோங்க. தெர்மரிக் பேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் நான் வந்து லூலூவில் தான் வாங்கினேன். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த ஐஸ் கட்டி உள்ள அந்த மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, யூஸாக தான் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மீனை க்ளீன் பண்ணிவிட்டு வறுவல் தான் பண்ண போகிறேன். அதுவும் நான் மத்தி மீன் வந்து ஒரு கிலோ அரை கிலோலாம் வாங்கலை, ரெண்டு கிலோ மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே மீன் விலை வந்து நம்ம ஊரில் விற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் பழைய மீன் மாதிரி தெரியும். அங்கே வந்து மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அவங்க உடனுக்கு உடனே கடல் பக்க கடல் பக்கத்துலேயே தான் நான் வாங்கிட்டு வந்தோம். அப்படி இருக்கப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு இது ஃபுல்லுமே இன்றைக்கி நான் வறுவல். ஏன்னா நேற்று நாங்கள் எதிர்பார்க்காம சரி எங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எங்கே போகலாம் அப்படின்னு யோ எங்கன்னா போகணுமே அப்படின்னு யோசிச்சா, நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் சிநேகதீரம் பீச்சுக்கு தான் போவோம். அதனால இன்றைக்கி அங்கே நேற்று அங்கே தான் போனோமா. போயிட்டு வர்றப்ப சரி மீன் வாங்கிட்டு வந்துடலாம். மீனை பார்த்ததுமே ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடுச்சு. அதனால் மீனை வாங்கிட்டு வந்து இப்போ க்ளீன் பண்ணி எல்லாம் அந்த குழம்பு நேற்று மதியத்துக்கு நான் செஞ்ச லஞ்சு எல்லாமே ரெடியாக, குழம்பு இந்த புளி குழம்பு எல்லாமே இருந்தது. அதனால் அதுக்கு வறுவலை மட்டும் செஞ்சு இன்றைக்கி நம்ம பொழுதை ஓட்ட போகிறோம். அதுக்கு முதல் வேலையாக மீனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கையிலேயே ஈஸியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது பாருங்க, மண்டையை எடுத்து விட்ட இதை இது இப்போ எடுப்போம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம கையிலே க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி செதிலுக்குள்ளே இப்படி விரலை விட்டு இதை எடுத்தோன்னா இப்படி வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். இப்படி எடுத்துட்டு இப்படி அந்த வா வயிற்றுக்குள்ளே கையை விட்டு இப்படி எடுத்தோன்னா அந்த குடல் எல்லாமே வெளியில் வந்துடும். பாருங்க இப்படி கொழுப்பு பாருங்கள்.
இது ஷாஷா கொடுப்போமா? அம்மா இதையே சாப்பிட்றாங்க தானே?
ஆ சாப்பிட்லாம். இதெல்லாம் வறுத்து சாப்பிட்லாம். இதெல்லாம் நமக்கு நிறைய இருந்ததுன்னா இதை வறுத்து வந்து சாப்பிடுவாங்க. இது நம்ம வீட்டில் பூனைக்குட்டிங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு போடுவோம். இது வந்து கத்தியை வச்சு இது பண்ணோன்னா சரியாக போயிடும். முட்டை எல்லா மீன்லேயும் முட்டை முட்டையாக வருது. எல்லாம் இப்போ வந்து கேரளாவில் வந்து கொஞ்சம் மீன் பிடிக்க தடை போட்டிருக்காங்களாம். ரேராக தான் கிடைக்குது, அதனால தான் கொஞ்சம் மீன் விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்னா இந்த
நம்ம தமிழ்நாட்டிலையும் மீன் பிடிக்கிறதுக்கு தடை போட்டிருந்தாங்களாம். இப்போ வந்து அது நீங்கிருச்சு. இப்போ வந்து கேரளாவில் போட்டிருக்கிறதா சொன்னாங்க, கடைக்காரங்க சொன்னாங்க. இப்படி வந்து செதில் வந்து இப்படி சீவி எடுத்துட்டு உங்களுக்கு வால் வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாலை வெட்டி போட்டுருங்க.
ஆனால் எங்களுக்கு வால் பிடிக்கும்.
எங்களுக்கு வாலில் வந்து நான் வச்சுருவேன். அவ்வளோதான். இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் மசாலா என்னெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் பொரிக்க மாட்டேன், பா கொஞ்சம் எடுத்து வச்சிருவேன் குழம்புக்கு. குழம்பு இல்லைன்னா எப்படி மத்தி மீனில் குழம்பு சாப்பிடலைன்னா நல்லா இருக்குமா? அதனால் கொஞ்சம் மீனை வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு குழம்பு செய்வேன்னா நாளைக்கோ நாளானைக்கோ அப்படி வந்து குழம்பு செய்யலாம். நான் வந்து குழம்புக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிற வீடியோவும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். சரியா? மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வந்தாச்சு. நம்ம வந்து சிசர் எதுவும் இல்லை, நம்ம கையிலே எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு அந்த செதில் மட்டும் இருக்கிறத நம்ம கத்தியில் லைட்டாக சுரண்டிட்டு கழுவி நல்லா கழுவி உப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி கழுவி எடுத்துட்டா அருமையாக ரெடி ஆயிரும். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. கழுவுறது எப்படி அப்படின்னு சொல்லி மத்தி மீன் வாங்காதவங்களும் இருப்பீங்க. ரொம்ப ஈஸி தான். நான் இப்படி கையில் பிச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிச்சு எடுத்தாலே அதுவே தானாக பிஞ்சு வர மாதிரியே வரும். வந்துச்சுன்னா நீங்கள் செதில் மட்டும் க இது பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா நாலஞ்சு தடவை தண்ணியில் கழுவி எடுத்திங்கன்னா பல பல பலன் மீன் ரெடி ஆயிரும். சரி, இது வந்து வறுவலுக்கு எடுத்தாச்சு. நான் வந்து குழம்பு வந்து இன்றைக்கி வைக்க மாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு தான். ஒரு பத்து மீன் போதும். நம்ம வீட்டில் அதிகமாக மீனில் அதிகமாக குழம்பு வந்து சாப்பிட மாட்டாங்க, லைட்டாக தான். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் குழம்பு மீன் குழம்புனாலே பொதுவாக பழைய மீன் தான் சாப்பிடுவாங்க. பழைய மீன் குழம்பு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் மீன் பழசாயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டருங்க. நான் ஒருத்தி தான் சாப்பிட்ணும். அதனால ஒரு பத்து மீன் இருந்தால் போதும் ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து சைடிஷாக நெத்திலி மீன் வேறு இருக்குது. அதை வச்சுட்டு இதை வந்து குழம்பு வச்சுட்டு அதை பொரிச்சுக்கலாம் அப்படின்றக்காக தான். இப்போ வந்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அப்புறமா உப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க உப்பு. ஏன்னா நிறைய உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நிறைய உப்பு வந்து நிறைய இறங்கிரும். அதனால கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அவ்வளோதான். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், சும்மா அப்படியே இதை கலந்து வைக்கிறது தான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வாரம் கழித்து எடுத்து செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரியெல்லாம் நல்லா தடவிடணும். இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளையெல்லாம் நல்லா தடவி வச்சிட்டோம்னா நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி நம்ம மீன் குழம்பு செய்கிறப்போ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இதை செஞ்சவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த ஃப்ரீசரில் இருந்து வெளியில் எடுத்து வைக்கிறோம், நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்து சீக்கிரமாக வந்துடும். ரொம்ப நேரம் உருகிறதுக்கு அந்த ஐஸ் கட்டியாக பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா நம்ம நார்மலாக மீன் வச்சாலே. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா சட்டுன்னு வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ மீன் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து மீன் போட்டுக்கோங்க. ஏன் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் இத்தினூண்டு மீன் எதுக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் நினைப்பீங்களா? நிறைய பாத்திரத்தை வந்து மீன் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரத்தை வந்து அழுக்காக்கணும், அழுக்காக்கக்கூடாது. கம்மியான பாத்திரத்தில் அழுக்கு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா எல்லா பாத்திரமுமே மீன் ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அதுக்காக தான் ஒரே பாத்திரத்தில் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வைக்கிறது. அவ்வளவுதான். ஒவ்வொரு வேலையாக முடிக்கலாம். அவங்க சாசா சிஞ்சுக்கு வந்து மீன் வாங்கிட்டு வந்து அதையும் கழுவி உள்ளே எடுத்து வச்சுட்டு இவ்வளோ ஒரு டப்பா ஃபுல்லாக வந்துச்சு. அதோட முட்டையும் அதோட கொழுப்பு, மீன்களோட முட்டையும் கொழுப்பும் அது இந்த மத்தியிலேயே ஒரு டப்பா ஃபுல்லாக. இப்போ வந்து காலையில் பார்த்தீங்கன்னா மீன் போட்டாச்சு, ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துட்டு இருக்கானுங்க. நான் வந்து அடுத்து வந்து உடனே போடணும், ஏன்னா மீன் இங்கே புழக்கத்திலே இருக்கிறதுனால இனி போடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தனும் தான் அங்கே ஒருத்தையும் உட்காந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இவ சாப்பிட்ட வரைக்கும் போதும், போய் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா நல்லா வயிறு முட்டவே சாப்பிட்டாங்க, சும்மா சும்மாலாம் போட முடியாது இல்லையா. அதனால் இந்த பாத்திரத்துலேயும் நம்ம வறுவலுக்கு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு, நான் வந்து அதிகமாகலாம் இதில் மசால் போட போகிறதில்ல, கம்மியான மசால் தான். இதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஊர்லேருந்து பாப்பாங்களாம் வந்து ஊர்லேருந்து அண்ணன் பிள்ளைங்களாம் வந்திருந்தப்ப ஒரு மீன் வறுவல் செஞ்சேன். எதுவுமே நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு ஒரு வறுவல் செஞ்சுருந்தேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எப்பயுமே அம்மா நீ முதல்ல செஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னானுங்க. சரி அதே மாதிரியே இன்றைக்கும் செய்வோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் ஒரு ஸ்பூன் வந்து நார்மல் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது போ கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால மீன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த மாதிரி மீன் வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த கார ஸ்மெல் வந்து வீடெல்லாம் அடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கடாயில் ஒட்டாமல் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு கூடவே ஒரு லெமன் புழிஞ்சிடலாம்.
லெமனையும் புழிஞ்சிட்டு நல்லா கலந்துட்டு க்ளீன் பண்ண மீனை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துருவோம். மசால் தடவி வச்சாச்சு. ஒரு ரெண்டு கிலோ மீனுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு ஒன்றே கால் கிலோ அப்படி இருக்கும். கழுவே பாதி போயிடுச்சு. இந்த சாசா செஞ்சுக்கு மறுபடியும் மீன் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறமா குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மசால் தடவியாச்சு, அவ்வளோதான். வேலை முடிஞ்சது. அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருவோம். அரை மணி நேரம் என்ன, ஒரு மணி நேரம் கூட விட்டுருங்க, அவ்வளோதான். நீங்கள் நைட்டு பொரிக்கணுமா சாயங்காலம் பொரிக்கணுமா எப்போ வேணாலும் பொரிச்சுக்கோங்க. மசால் தடவி வைக்கிறது தான் கணக்கு. ஆனால் சீக்கிரம் பொரிக்கணும் அப்படின்னா அரை மணி நேரத்துலேயே நம்ம பொரித்து சாப்பிட்லாம். சீக்கிரம் ரெடி மசால் வந்து ஊறிடும், அவ்வளோதான். அதுங்களே நான் போயிட்டு ரைஸ் வச்சுட்டு சாம்பாரெல்லாம் சூடு பண்ணி எல்லாம் வச்சு ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமிங். இப்போ போய் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே மீன் ஊற வச்சு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, பொரிச்சு எடுத்துடலாம். அப்படியே நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து இல்லை சாஃப்டாக தவாவில் வெறும் சாஃப்டாக எண்ணெயில் கம்மியாக போட்டு பொரிக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இதுதான் எப்பயுமே. சூப்பராக மீன் வறுவல் ரெடி. அப்படியே சாம்பார் கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டு, வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு மசால் கம்மியாக போட்டு எப்பயும் எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாம்பார் செஞ்சுருக்கேன். மீனை பார்த்ததுமே பசிக்குது, அதனால நான் போய் அடுத்த மீன் போட்டு போய் சாப்பிட்றேன். இந்த இந்த மீன் கூடவே ஒரு வஞ்சர குஞ்சு ஒன்று வந்துச்சு, அதையே தான் எடுத்து இதை தேடி பிடிச்சி போடுறேன். அவ்வளோதான், ரெடி. மீன் வந்து பொரியட்டும். நம்ம வந்து இப்போ என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்றதை காட்டுறேன். சூப்பர் சாம்பார் ரெடி. அடுத்து நம்மளோட மீனும் ரெடி. எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு மீன் எடுத்துக்கிடுவோம். அருமையான ஒரு மத்தி வறுவல். நீங்களும் இதே போல் க்ளீன் பண்ணி இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். சாம்பாருக்கு மீன் வறுவலை அடிச்சுக்க எந்த சைடிஷுமே கிடையாது. அப்படி ஒரு பக்காவான ஒரு சைடிஷ் மீன். இந்த மீன் இல்லை, எந்த மீன் செஞ்சுக்கிட்டாலுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.